ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட one nought eight days complete ஆயிடுச்சுங்க. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், ஜென்ரேஷன்ஸ், தலைமுறை. ஸோ ஒவ்வொரு தலைமுறைக்கும் உங்களோட பேர் ரீச் ஆகிற அளவுக்கு நீங்கள் ஒரு சரித்திரம் படைச்சிட்டு போயிட்டே இருக்கணும், சம்பவம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ ஒவ்வொரு தலைமுறைக்கும் உங்கள் பேரை வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் இந்த பதிவு. எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம தலைமுறை வந்து இவங்கள மாதிரி தான் வரணுன்ற ஒரு மெசேஜை வந்து முன் வந்து நம்ம ஒரு பதிச்சுட்டு போயிடணும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்பம் இருக்குங்க, அதை வந்து செதுக்குனாதான் அழகு, அந்த இதெல்லாமே தெரியும் நமக்கு, அந்த அற்புதமான காட்சிகள். ஒரு ஒரு ஸ்டோன் வச்சு தான் நாம் வந்து ஒரு சிற்பத்தை உருவாக்குறோம், செதுக்கி அழகாக்கி வடிவமாக்கி சிற்பத்தை ஒது ஒதுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ அதே மாதிரி ஒரு ஆலமரம் மாதிரி தான் ஒரு குடும்பங்கள் வேர்கள் போயிட்டே இருக்கும், அது வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும், இந்த ஆலமரம் சாயாது. ஸோ தலைமுறை தலைமுறைக்கும் உங்களோட பேர் நிலைச்சி நிற்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டாகணும். இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், தைரியமாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், பிரேவாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டு சரித்திரம் படிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இந்திரா காந்தி மேம் வந்து ஜெயலலிதா மேம் இவங்களாம் வந்து பெண்கள். ஸோ அவங்களாம் வந்து சிஎம் ஆயிருக்காங்க. ஜெயலலிதா மேம்லாம் சிஎம்மாக இருந்திருக்காங்க, உண்மையா இல்லைங்களா? பைலட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா pilot, first Indian pilot woman வந்து கல்பனா சாவ்லா. ஸோ அந்த மாதிரி அவங்களாம் வந்து சரித்திரம் படிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ தலைமுறை தலைமுறைக்கும் அவங்களுடைய பேரன் பேத்திங்க எல்லாருமே வந்து அவங்க தலைமுறை தலைமுறைக்கும் இவங்களுடைய புகழாரம் பேசப்பட்டுகிட்டே வருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ரோல் மாடலாக நம்மளை நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், தலைமுறை தலைமுறைக்கு நம்ம பேர் நிலச்சி நிற்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த ம மக்களுக்கு மெசேஜாக சொல்லிட்டு போகணும். எதிர்கொண்டு நாம் ஜெயிச்சு ஆக வேண்டும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys.